இந்த பதிவு தெரியாதவங்களுக்கு எதுக்கு இதை மாட்டிருக்கிறாங்க, இதில் என்ன வச்சிருப்பாங்க, என்ன இது கொண்டுட்டு ட்ராவல் பண்ணுவாங்க, வாங்க பார்க்கலாம். கார்வேங்கல் வந்து நான் உங்கள் சம்பத்.
இதாக பார்த்தீங்களா, மேலே இருக்கிற ஒரு கருப்பு பெட்டி, இதுக்கு பேர் தான் ரூஃப் பாக்ஸு. இந்த ரூஃப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ், அதாவது நம்ம வண்டிக்குள்ளே வைக்க முடியாத கொஞ்சம் நீளமான பொருள்லாம் இதில் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஸ்கேட்டிங்கு, ஃபிஷ் ராடு, நம்ம இதெல்லாம் வச்சுக்கிட்டா ரொம்ப அக்சசபிளாக இருக்கும். வண்டிக்குள்ளே நம்ம அந்த நீளமான திங்ஸ்லாம் வைக்க முடியாதுல்ல. ரெண்டாவது, ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எல்லாமே இதுக்குள்ளே வச்சுக்குவாங்க. ஏன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ளே நம்ம கொஞ்சம் ஹெவியான பொருள்லாம் வைக்கிறதுனால காருக்குள்ளே உட்காந்துருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியும் கூட. முக்கியமான விஷயம்னா ரொம்ப அக்சசபிளாக இருக்குங்க, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, எடுக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கும். நாம் லாங் டிரைவ் போகிறப்ப நம்மளோட திங்ஸையும் நம்ம இதில் வச்சுக்கலாம் வேணும்னா, உள்ளார நம்மளுக்கு இடம் பத்தாத பட்சத்தில். அதே நேரத்தில் யூஸ் பண்ணாத நேரத்தில் நாம் இந்த பாக்ஸை எப்போ வேணாலும் கழட்டிக்கலாம், ஈஸியாக திருப்பி வச்சுக்கலாம். அதே பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இது ரெண்டலுக்கும் நிறையா இடத்துல விடுவாங்க. நாம் லாங் டிரைவ் போகிறப்பையோ முக்கியமான ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய எடுத்துகிட்டு போகிறப்பையோ இதை நம்ம ரெண்டல் வச்சுக்கிட்டு 1 மந்த் ரெண்டல், 2 மந்த் ரெண்டல்னு நாம் இங்கே கொடுத்துக்கலாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம கார்வெங்கோ சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.